யாருமே அறியாத ராமநாதபுர சமஸ்தானம் ராமலிங்க விலாச அரண்மனையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வரலாற்றின் சிறப்புமிக்க அரண்மனையும் அதன் வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த Ramanathapuram த்தில் பல மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள். ஆனால் அந்த கிழவன் சேதுபதி மன்னர் காலத்தில் வந்து 1674லிருந்து 1710 வரை மிக சிறப்பான ஆட்சியை நடத்திய கிழவன் சேதுபதி காலத்தில் தான் இந்த அரண்மனையை பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்கன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த அரண்மனையை வந்து தொழில்துறை தான் பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி ராஜராஜேஸ்வரி அம்மன் திருக்கோவில். இந்த அரண்மனையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய அம்மன் கோவில்னு சொன்னால் இந்த ராஜராஜேஸ்வரி கோவில் தான். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னாடி போகும்போதே பிரம்மாண்டமான ஒரு என்ட்ரன்ஸ், அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கோவில் நம்ம பார்க்குறீங்கல்ல. இங்கேருந்து பார்த்தா தெரியலை, அங்கேருந்து பார்த்தா ஒரு அம்மன் சிலை, ராஜராஜேஸ்வரி அம்மன் சிலையும் இருக்குது. ரெண்டா பக்கம் ரெண்டு குதிரையோட பிரம்மாண்டமான ஒரு சிலை இருக்குது. ராஜராஜேஸ்வரி அம்மனோட கோவில் கருவறை உள்ளே இருக்குது. பார்க்குறோங்க பார்த்தீங்களா? அதை நம்ம பார்த்துட்டு இந்த அரண்மனையை அப்படியே நம்ம சுற்றி பார்க்கலாம். அந்த காலத்தில் அரண்மனை கிட்டத்தட்ட ஒரு 400 வருடங்கள் பழமையான ஒரு அரண்மனைன்னு சொல்கிறாங்க. இங்கே பல பேர் பல மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்காங்க. பல சேதுபதிகள் மன்னர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்த்தோன்னா ஒரு கிணறு. அந்த காலத்தில் இது மாதிரி கிணறு தான் வீட்டு பக்கத்துலேயே இது மாதிரி கிணறுலாம் வச்சு வழிபட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அம்மன் கோவில், இந்த அம்மன் கோயிலில் பார்க்குறோமா, மேலே சிலைகள் பார்த்திங்கன்னா அப்பயே வாராகி அம்மன் கோவிலோட இந்த கோபுரத்தில் இருக்குது. நிறைய பேர் இந்த போர் புரியறதுக்கு போகும்போது இந்த வாராகி அம்மனை வந்து வேண்டிட்டு போவாங்க வீரத்துக்கோசரம். அதை பார்த்துட்டு அழகான ஒரு விநாயகர், நாகர், ரெண்டா பக்கமும் நாகர் இருந்து விநாயகரோட வாகனமான அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது அப்படியே நம்ம சுற்றி பார்க்கும்போது எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்குது. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதை பராமரித்து வந்திருக்காங்க இந்த குடும்பத்தினர். உள்ளே போய் பார்த்தோன்னா நிறையா இடம் இருக்குது. இதை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியலை. பட் இவங்கக்கிட்ட இங்கே சேதுபதி இருக்காங்கல்ல, அந்த காலத்தில் அவங்களோட பேரம்பேர் பேத்திமார் அவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. அவங்களோட கேட்டால் தெரியும். ரெண்டாவது நம்ம பார்க்குறது வந்து Ramalinga vilasam அரண்மனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா Ramanathapuram பஸ் ஸ்டாண்டுக்கு நேராக ஒரு ஆட்டோவில் என்ன கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க Ramalinga vilasam எங்கே இருக்குன்ட்டு. ஆட்டோவிலே முன்னாடியே எட்டு வந்து விடுவாங்க. நம்ம என்ட்ரன்ஸில் மிகப்பெரிய ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், அது பக்கத்துலேயே விடுவாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அரண்மனையில் பார்க்குறது வந்து நிறைய இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து வீணை. அந்த காலத்தில் நம்ம பார்த்துருப்போம், புக்கெலாம் பார்த்துருப்போங்களா, சரஸ்வதி வாசிக்கிற மாதிரி, அது மாதிரி வீணை. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து மிகப்பெரிய ஒரு கோல்டால் உருவாக்க கோல்டு மாதிரி இருக்கிற மாதிரி சிம்மாசனம், அதுலேயே எழுதியிருக்காங்க சிம்மாசனம். அதுக்கப்புறம் இங்கே பெரிய பெரிய தூண்கள் இருக்குது, அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட தூண்கள் போல். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பானை, நம்ம ஊரில் பானைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய பொருட்களாக வைப்பாங்கள்ல, பட்டம் அதெல்லாம் வைக்கிற ஒரு இடம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து இந்த சிலைகள். அதுக்கப்புறம் கற்சிலம்புகள் பார்த்தீங்களா, கற்சிலம்புன்னு நினைக்கிறேன். பார்க்குறோம் கற்சிலம்புலாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா மேலே இருக்கிற ஒவ்வொரு போர்டும் இருக்குல்ல டிராயிங், இதெல்லாம் இந்த அரண்மனை இந்த Ramanathapuram த்தை ஆண்ட தலைவர்கள். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து செப்பேடுகள். செப்பேடுகள் இது வந்து 17, 18ஆம் நூற்றாண்டில் எழுதின ஒரு செப்பேடுகள். அடுத்து பேரிங், இதை நம்ம போருக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களே பேரிங், நம்ம ஒரு கையால் வந்து அசைக்க கூட முடியல. அந்த காலத்தில் எப்படி தான் இதெல்லாம் யூஸ் பண்ணான்னு தெரியல, அவ்வளோ பெரிய பேரிங்காக இருக்குது. வாங்க அடுத்து நம்ம பார்க்குறது வந்து மரத்தால் உருவாக்கப்பட்ட சிற்பங்கள். அதுதான் மர சிற்பம்னு சொல்கிறாங்க. 17வது நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட சிற்பங்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண கத்தி, துப்பாக்கி, இது எல்லாமே இது எல்லாருக்கும் தெரியுங்களா வளரி. நம்ம இந்த வளரியில் நம்ம பார்க்குறது அவ்வளோ கொடுத்து வைக்கணும். ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்க்குறது இங்கே தான், இந்த அரண்மனையில் தான் இந்த வளரி கண்காட்சிக்கோசரம் வச்சுருக்காங்க. இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 5 ரூபாய். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறோம் அந்த காலத்தில் போர் புரிஞ்ச கத்தி, துப்பாக்கி, இது எல்லாத்தையும் இங்கே அழகாக கண்காட்சிக்கோசரம் வச்சுருக்காங்க. இந்த ராமலிங்க விலாசத்தில் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமான அந்த டிராயிங், செவுத்துல இருக்கிற டிராயிங், அந்த சுவரில் இருக்கிற டிராயிங் எல்லாமே, ஓவியங்கள் எல்லாமே நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கப்புறம் இந்த ராஜாக்கள் சேதுபதி மன்னர்கள் வழிபட்ட கோவிலுக்கு தான் உள்ளே போக போகிறோம். உள்ளே இருக்கிற சுவாமிகள் என்னென்னா பார்க்க போகிறோம் வாங்க என்னன்ட்டு. உள்ள கருவறையில் இருக்கிற சுவாமி, கருவறையிலனா சென்ட்ரல் இருக்கிற ராம, லக்ஷ்மண, சீதா, அதை வணங்குற அனுமான், இவங்க தான் இவரோட சிலைகள் இருக்குது. இவங்க தான் இதை இந்த மாதிரி தான் வச்சு அந்த காலத்து மன்னர்கள், சேதுபதி மன்னர்கள் வழிபட்டிருப்பாங்க. அதையும் நாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிற அந்த டிராயிங்லாம் இருக்குல்ல, இயற்கையான பொருட்களை வச்சே இது மாதிரி அழகான இந்த ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. அது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது வந்து இந்த ஓவியங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த ஓவியங்கள்லாம் ஒவ்வொன்றும் அந்த காலத்து கிட்டத்தட்ட ஒரு 4 நூற்றாண்டுக்கு முன்னாடி எப்போ 1674 வந்து இந்த கல் மண்டபமாக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த ஃபஸ்ட்டு கிழவன் சேதுபதி தான் இந்த கல் மண்டபத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் 1790 96 வந்து இது மாதிரி மிகப்பெரிய ஒரு அரண்மனையை கட்டியிருக்காங்க. அந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் அரசர்கள் வாழ்ந்த இடம், அரசர்கள் எப்படி இருந்தாங்க அதை பற்றி. அதுக்கப்புறம் இது வந்து இந்த டிராயிங் எதை குறிக்குதுன்னா, நாயக்கர், முகலாயர்கள் அவங்களோட ஓவியங்களாக அவங்க தான் வரைஞ்சிருக்காங்க, அதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் எப்படி ஒரு அரசர்கிட்ட எப்படி இருக்கணும் சீடர்கள், அது இல்லாமல் எப்படி போர் புரியணும், அது எல்லாத்தையும் அங்கே வந்து நம்மளுக்கு ஓவியமாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இது வந்து ஐரோப்பியா தொடர்பு, இப்போ சேதுபதி மன்னருக்கும் ஐரோப்பிய தொடர்பு இருக்குல்ல, ஐரோப்பியா அவருக்கும் தொடர்புடைய வகையில் இந்த டிராயிங் ஏரியா நிறையா இருக்குது, அதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பிரிட்ஜ், இங்கே நிறையா இருக்குல்ல, இங்கே வந்து நிறைய பிரிட்ஜ்லாம் கட்டியிருக்காங்க. இது சேதுபதி மன்னர்கள் வந்து நிறையா பாலம், பிரிட்ஜு இங்கே எல்லாமே கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த Ramanathapuram Rameshwaram போகிறதுக்கு வந்து பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. மக்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அந்த காலத்து மன்னர்கள் வந்து பாதுகாப்பாக பத்திரமா இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த ஓவியத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் இங்கே கீழே Tamil லெட்டர் மாதிரி எழுதியிருக்காங்க, அதையும் நம்ம படித்து தெரிஞ்சிக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு 4 படிக்கட்டு, அதுக்கு மேலே ஒரு உட்கார்ற மாதிரி ஒரு இடம் இருக்குது. இது என்ன ஆச்சரியமாக நம்ம பார்த்தீங்கன்னா மணிமுடி சூட்டும் இடம் பார்க்குறவங்க பார்த்தீங்களா, அதிலே வச்சுருக்காங்க. இது வந்து 19ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் Ramanathapuram மாவட்டம், இங்கே பாருங்கள், Ramanathapuram பக்கத்தில் இருக்கிற பரமக்குடி, இது எல்லாமே சேர்ந்தது அந்த காலத்து ஆண்டர்கள் மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பனை ஓலை, இது கிபி 1வது நூற்றாண்டில் இருக்கிற பார்த்தீங்களா, 1ஆம் நூற்றாண்டு, கிபி 1வது நூற்றாண்டில் இருக்கிற பனை ஓலைகள், இதை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறம் மேலே ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிவன் பாதி சக்தி பாதி இருக்குல்ல, அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லுவாங்கள்ல. அதுக்கப்புறம் மேலே ஐயப்பன் சிலை, நிறைய சிலை இருக்குது. ஃபுல்லாக சாமி சிலை தான் இருக்குது. ஃபுல்லாக முழுக்க முழுக்க சாமி சிலை தான் இருக்குது. விநாயகர், ஐயப்பன், முருகன், சிவன்னு பல சாமி சிலைகள் வந்து இது வந்து உருவாக்கியிருக்காங்க. எதாலனா வண்ணத்துன்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்து இயற்கையாக கிடைக்கிற மெட்டீரியலை வச்சு தாவரங்கள் அது மாதிரி வச்சு இயற்கையாகவே இது மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இது மாதிரி ட்ராயிங் இயற்கையாக ஒரு பொருள். அடுத்து மாட்டுக்கொம்பு, வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. 19ஆம் நூற்றாண்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்காங்க. மாட்டுக்கொம்பு தொட்டு பார்க்கலாம்ல, நம்ம கிளாஸ் வச்சு எல்லாம் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம தொட்டுலாம் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து நம்ம இந்த உடம்புக்கெல்லாம் சுற்றுவாங்கல்ல, பேர் என்னன்னு தெரியல, மரக்கதைன்னு சொல்கிறாங்க. இதுவும் 19ஆம் நூற்றாண்டில் தான். இதையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஜிம்முக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி அதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த காலத்தில் இருக்கிற துப்பாக்கி, கத்திகள் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். நம்மளுக்கு அடுத்து வளரி, நம்ம ஆல்ரெடியும் பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி வளரியே. திருப்பி நம்ம இன்னொரு டைம் இந்த வளரி பார்க்குறோம். எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த வளரி வச்சிருக்கிற டெக்கரேஷன் வேறு லெவல் இருக்குது. இந்த கத்தியும் இந்த மாதிரி வாள் சொல்லுவாங்கள்ல, எவ்வளோ பெரிய வால்லாம் இருக்குது. நம்ம ஹைட்டில் அந்த வாளை வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 7 வாள், கீழே 2 இருக்குது. இது எல்லாம் அந்த காலத்து மன்னர்கள், சேது மன்னர்கள் யூஸ் பண்ண வாள். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது இந்த சீல் ஏதோ சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்குது. முத்திரைன்னு சொல்லுவாங்கள்ல, சேதுபதி மன்னரோட முத்திரை, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து நம்மளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கிருஷ்ணன் வந்து குழந்தையிலிருந்து எப்படி பெரிய அளவு வரைக்கும் எப்படி என்ன சேட்டைகள் பண்ணுவாங்கல்ல, அது எல்லாத்தையும் தத்துருவமாக ஓவியங்களை வந்து வரைஞ்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அது அனுமான், இங்கே பார்த்தீங்களா, கிருஷ்ணன், ஒவ்வொரு சாமியோட சிலையும் அவ்வளோ தத்துரூபமாக இருக்குது. எப்படி போர் புரியணும், ஆக்ரோஷமாக எப்படி போர் புரியணும், அதை பற்றியும் நம்மளுக்கு விளக்கியிருக்காங்க.
நடுவில் இருக்கிற ராம லக்ஷ்மணன் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கேன். ராம லக்ஷ்மணன், சீதா, அனுமான் இது எல்லாத்தையும் இந்த சேதுபதி தான் வணங்குவாங்க. இதோட சுவாமிகள் இதை வழிபட்டுட்டு தான் எல்லா வேலையும் செய்வாங்க அப்படின்ட்டு அந்த காலத்துலேயும் கூறியிருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை பார்த்தாலும் அப்படி. அதுக்கப்புறம் யானை, குதிரை, இது மாதிரி யானைப்படை குதிரைப்படையெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றியும் இங்கே வந்து ட்ராயிங்காக வரைஞ்சிருக்காங்க. எல்லாத்தையும் அந்த காலத்தில் என்னென்ன யூஸ் பண்ணாங்களோ அதை பற்றியும். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு குகை மாதிரி இருக்குது, சுரங்கப்பாதை. அதுக்கு மேலே ஒரு படிக்கட்டு வழியாக மேலே போகுது. இங்கே நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கீழே ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். மேலே இருக்கிறது எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. போய் பார்த்தோங்கன்னா எதுவுமே இல்லை. திருப்பி நம்ம மீண்டும் தான் வரணும். பாருங்கள், எல்லாமே டோர் போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னு தெரியல. பட் நம்ம அவ்வளோதான் நம்ம பார்த்தோம். ஒரு 10 மினிட்ஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே நம்ம இது எல்லாத்தையும் பார்த்துடலாம். க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா, அந்த டோர். திருப்பி நம்ம படிக்கட்டில் இறங்கி வரோம். எல்லாரும் இருக்கலாம். அடுத்து ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. இந்த சுரங்கப்பாதையில் தான் அந்த கட்டபொம்மன், நம்ம அதை பார்த்தோங்கல்ல ஆல்ரெடி, மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயர்கிட்ட வந்து அந்த வரி வட்டி அப்படின்ற ஒரு டைலாக் பேசுவார்ல, அது இங்கே தான் பேசியிருக்காரு. அவரை வந்து வரி தரமாட்டேன்னு சொல்கிற காரணத்தால் வந்து அந்த மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வீரபாண்டியன் வந்து இங்கே தான் விசாரணை நடந்திருக்கு. அந்த வீரபாண்டியனுக்கும் ஆங்கிலேயர் இருக்காங்கல்ல, அங்கே விசாரணை நடந்து அந்த டைமில் வந்து வீரபாண்டியன் கட்டபொம்மன் வந்து கீழே மேலேருந்து கீழே குதிச்சு குதிரையில் ஒரு கால் உடஞ்சிருக்கு, ஃப்ராக்ஷன் ஆகிட்டு ஒரு குதிரையில் வந்து அவர் ஊருக்கு போயிருக்காரு அப்படின்ட்டு ஒரு வரலாறும் இருக்குது. அதே மாதிரி கட்டபொம்மன் ஒரு படத்தில் இருக்கார்ல, சிவாஜி நடித்த கட்டபொம்மன், அந்த படத்துலையும் இதே இடத்துல தான் இந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்மளுக்கு தெரியும், பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற ஓவியங்கள் தான். இங்கே என்ன நம்ம பார்க்க வந்தோம்னா ஓவியங்களை தான் நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த சேதுபதி மன்னர்கள் வாழ்ந்த வரலாறு. போர் எப்படி புரிஞ்சிருக்காங்க, எப்படிலாம் போர் புரியணும், எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, அந்த காலத்தோட ட்ரெஸ் கோடுன்னு சொல்லுவாங்கள்ல, துணி, இதை பற்றி அப்படி இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கீங்கள, நாயக்கர் முகலாயர்கள் அவங்களோட ஓவியங்களாகவே இருக்குது. இங்கே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கிற ஓவியங்களை நம்ம பார்க்குறதுக்கு இந்த காலத்துலேயும் பார்க்குறோம். இதை பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. யாரும் எதுவும் தொட்டு தேய்க்க வேணாம், ஏன்னா அழிஞ்சிரும். ரொம்ப ராஜா அவங்க ஆங்கிலேயர்கள், இந்த பங்கிறது ஆங்கிலேயர்கள், இங்கே வந்து சேதுபதிகள் அவங்களோட மனைவி, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோமா. இங்கே வந்து சேதுபதி, ரெண்டு சேதுபதியும் பேசுகிற ஒரு இடம். முகலாயர்கள், நாயக்கர்கள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ராஜாக்கள் இதுக்குள் இந்த வழியை நம்ம படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, அதெல்லாம் பார்க்குறோம். அப்புறம் அதுக்கப்புறம் மகாபாரதம், ராமாயணம், அதோட கதைகள் எல்லாமே கொஞ்சம் இங்கே வந்து ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கண் குளிர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஓவியங்கள்.
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இங்கே பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க இந்த ஓவியத்தில் எல்லாத்தையும்.
இங்கே நம்ம சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ ஓவியங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஓவியங்கள் அந்த மேலே இங்கெல்லாம் வரைய முடியாதுன்னு நினைக்கிற இடத்துலலாம் அழகான ஓவியங்கள் எல்லாமே வரைஞ்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், ஒவ்வொன்றா பார்க்குறோம். பார்த்தீங்களா, மேலே கீழே இது எல்லாத்தையும் வரைஞ்சிருக்காங்க. இங்கே மேலே இருக்கிறத மட்டும் யாரும் டச் பண்ணாமல் இருக்கிறத வந்து அழகாக புதுசாக இருக்குது அந்த டிராயிங், இந்த ஓவியங்கள் எல்லாம். நம்ம அதுக்கப்புறம் பார்க்குற ஒரு சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதையை வந்து பூட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ண முடியாது, பூட்டு போட்டிருக்காங்களா. இதுக்குள்ளே தான் அந்த வீரபாண்டியன் கட்டபொம்மன் வந்து ஓடி போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த சுரங்கப்பாதை வழியாக ஓடிட்டு குதிரைகளை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அது உண்மையாக என்னன்னு தெரியல, பட் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த சுரங்கப்பாதையை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு செவுரு இருந்திருக்கு, இங்கே ஒரு டோர், அதை வந்து ரீசெண்டாக செங்கல் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தாலே தெரியுது. அதுக்கப்புறம் ஓவியங்கள் தான் முழுக்க முழுக்க இந்த ஓவியங்களை தான் நம்ம ரசித்துட்டு இருக்கலாம். அவ்வளோ அற்புதமான அந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எழுதியிருக்காங்க. கீழே வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி வார்த்தைகள் எழுதியிருக்காங்க. இந்த தூண்கள் பார்த்தீங்களா, ஒவ்வொரு தூண்களும் அவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய தூண்களாக இருக்குது. இதில் வேறு எல்லாம் ரைட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எழுதக்கூடாது. நிறைய பேர் கையை வச்சு கிறுக்கிறது, பெண்ணை வச்சு கிறுக்கிறது, அது மாதிரிலாம் கிறுக்கிருக்காங்க. அது மாதிரிலாம் கிறுக்க வேண்டாம். இந்த அரண்மனையை வந்து செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இந்த அரண்மனை இருக்குது. இந்த அரண்மனையை நம்ம சுற்றி பார்த்துட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ, குரூப் வீடியோ எடுக்கலான்ட்டு நம்மளோட ட்ரீமாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாரையும் நம்ம உட்கார வச்சு நம்ம கூட இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க இந்த ட்ரிப்பில். Rameshwaram, Ramanathapuram ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு வந்து இவங்க தான் நம்மளோட குரூப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம குரூப் ஃபோட்டோ, அது இல்லாமல் நம்ம எந்தெந்த பிளேஸ் போகிறோன்ட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வாராகி அம்மன், முதல் வாராகி அம்மன், முதலில் உருவான சிவன் கோயில், அதுக்கப்புறம் அரண்மனை. இதுதான் இந்த Ramanathapuram த்தில் எபிசோடு மூணாவது நம்ம பார்க்குறது. அடுத்து வந்து தனுஷ்கோடி, அது பார்க்கலாம். மூணாவதாக போடுற வீடியோ வந்து இந்த அரண்மனை. என்ன அரண்மனைன்னா Ramalinga vilasam அரண்மனை Ramanathapuram த்தில் தான் இருக்குது. அதாவது Ramanathapuram சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பழமையான ஒரு கோட்டைன்னு சொல்லுவாங்க அரண்மனை. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye, see you. Next வீடியோவில் பார்க்கலாம்.